உண்மையை சொன்னோம்னா அஜித் கோவப்படுவார். அஜித் கோவப்பட்ட அடுத்த படத்தை தயாரிக்கிற வாய்ப்பு நமக்கு கிடைக்காது. அப்போ அஜித்தை நம்ம சந்தோஷப்படுத்தணுங்கிறதுனால அந்த படத்தில் தனக்கு பெரிய லாபம் கிடைச்சதா சொல்லிட்டு இருக்காரு.
ம், ம். ம்.
இன்னைக்கு ரோமியோ பிக்சர்ஸ்க்கு வந்து ஒரு செட்பேக் ஏற்பட்டு கைக்கு கிடைத்த ஜனநாயகன் படத்தினுடைய தமிழ்நாடு தியேட்டருக்களே வாங்க முடியாத அளவுக்கு அந்த கம்பெனியுடைய நிலைமை வந்து இன்னைக்கு மோசமாக போனதற்கு காரணமே குட் பேட் அக்லி படத்தில் அவருக்கு ஏற்பட்ட நஷ்டம் தான். ஆனால் அதை அவர் வெளியில சொல்லாமல் லாபம்னு பொய் சொல்லிட்டு இருக்காரு.
இப்ப அவர் தான். ம், ம்.
இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ அஜித்துக்கு வந்து ஒரு மார்க்கெட் இருக்குது அப்படின்னா இதெல்லாம் நடந்திருக்காது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அஜித்துக்கு இங்கே மார்க்கெட் இல்லை, மார்க்கெட் வேல்யூ குறைஞ்சிருச்சு. அவர் கேட்குற 185 கோடியை கொடுப்பதற்கு இங்கே யாரும் தயாராக இல்லை. அதே நேரம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம லைம் லைட்டில் இருக்கோன்னு காட்டுவதற்காக இன்றைக்கி அவர் பார்த்தீங்கன்னா என்னென்னத்தையும் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. எதை பார்த்தீங்கன்னா அவர் சூப்பர் ஸ்டார்னு போட்டெல்லாம் இப்போ ஷேர் பண்ணுறாங்க.
ம், ம்.
ஆச்சரியம் என்ன அப்படின்னா, விஜயை வந்து நான் சூப்பர் ஸ்டார்னு சொல்லும் போது ரஜினி ரசிகர்கள் டென்ஷன் ஆனாங்க.
ம்.
ஆனால் இன்னைக்கு அஜித்துடைய மேனேஜரே அஜித்தை சூப்பர் ஸ்டார்னு போட்டு பல்வேறு விஷயங்களை ஷேர் பண்ணுறாரு. இந்த ரஜினி ரசிகர்கள் வாயை மூடிட்டு உட்காந்துருக்காங்க.
உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் பிரைம் கோல்டு ஹப்.